அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் உள்ள சுங்க சாவடிகளில் ஆண்டுக்கு ஒரு முறை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. இது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி சில சுங்க சாவடிகளிலும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சில சுங்க சாவடிகளிலும் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வருகிறது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான சுங்க சாவடிகளில் ஒன்றாம் தேதி முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. தமிழகம் முழுவதும் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தைந்து சுங்க சாவடிகளில் இந்த கட்டண உயர்வானது அமலுக்கு வந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சுங்கசாவடி கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள், ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள், வாகன ஓட்டிகள் ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் சுங்க கட்டணம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்பட்ட போதிலும் ஆம்னி பேருந்து கட்டணம் உயராது எனவும் வழக்கமான ஆம்னி பேருந்து கட்டணமே தொடரும் எனவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. மேலும் உயர்த்தப்பட்டுள்ள டோல்கேட் கட்டணத்தை திரும்ப பெறுமாறு மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம் எனவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.